एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின வெல்ல. நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். நலம் தரும் சொல்லை நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயண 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 நாராயண.
நாராயண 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 என்னும்
ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது காண இருக்கக்கூடிய திருக்கோயிலானது தொண்டை நாட்டில் உள்ள காஞ்சிபுரத்தில் குறிப்பாக அமைந்திருக்கக்கூடிய 14 திவ்ய தேசங்களை பார்த்து வருகின்றோம். அவற்றிலும் மிகவும் குறிப்பாக சொல்ல போனால் உலகளந்த பெருமாள் கோயிலுக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய 4 திவ்ய தேசங்களைத்தான் நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இப்போது இறுதியாக நாம் இந்த உலகளந்த பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தில் திருக்கார்வானம் என்கின்ற தலத்தினை தரிசிக்கப் போகின்றோம். இந்த தலம் காஞ்சி உலகளந்த பெருமாள் கோயிலில் அமைந்திருக்கின்றது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இங்குள்ள பெருமாளின் பெயர் கள்வர். திருநிலை நின்ற திருக்கோலம், திருமுக மண்டலம் வடக்கு நோக்கியது. தாயார் கமலவல்லி தாயார், தாமரையாள் என்று சொல்வார்கள். விமானம் புஷ்கல விமானம், தீர்த்தம் கௌரி தடாகம். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலின் உலகளந்த பெருமாள் திருக்கோயிலை பார்க்கும் போதே இதனையும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் உன் துறை நிர்வெக்கா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வாணத்துள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதன் நெஞ்சின் உள்ளாய் பெருமானுன் திருவடியே பேணினேனே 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 பெருமானுன் திருவடியே பேணினேனே பெருமானுன் திருவடியே பேணினேனே.
அமலன் நாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்தேன் கண்ணில் உள்ளன உக்கின்றதே. எம் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே. அண்டர் கோணனியரங்கள் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. அண்டர் கோணனியரங்கள் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana. Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana. Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana. Damodara Hari Damodara Hari Damodara Hari Narayana. Madhava Shri Hari Madhava Shri Hari Madhava Shri Hari Narayana. Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana. Govinda Hari Damodara Hari Madhava Shri Hari Narayana. Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari Narayana. Hari Narayana Hari Narayana Hari Narayana ಎನುಮನವೇ. Hari Narayana Hari Narayana Hari Narayana ಎನುಮನವೇ. ನಾರಾಯಣನೆಂಬ ನಾಮದ ಬೀಜವ ನಾರಾಯಣನೆಂಬ ನಾಮದ ಬೀಜವ ನಾರದ ಬೀದಿದ ದರೆಯೊಳಗೆ ನಾರಾಯಣನೆಂಬ ನಾಮದ ಬೀಜವ ನಾರದ ಬೀದಿದ ದರೆಯೊಳಗೆ ಶ್ರೀ ಹರಿನಾರಾಯಣ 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 ಮನವೇ. ಕಾಮಿತ ಫಲವೆಂಬೋ ನಾಮ ಒಂದಿರಲಾಗಿ ಹೋಮ ನೇಮ ಜಪ ತಪಗಳು ಯಾಕೆ? ಕಾಮಿತ ಫಲವೆಂಬೋ ನಾಮ ಒಂದಿರಲಾಗಿ ಹೋಮ ನೇಮ ಜಪ ತಪಗಳು ಯಾಕೆ? ಸ್ವಾಮಿ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲ.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை.
ಒಂದಿರಲಾಗಿ ಹೋಮ ನೇಮ ಜಪ ತಪಗಳು ಯಾಕೆ?
தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.
ಸ್ವಾಮಿ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯಣ,
அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ಸ್ವಾಮಿ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲರಾಯನ ನೇಮದಿಂದಲಿ ನೀ ನೆನೆ ಮನವೇ, ಪ್ರೇಮದಿಂತಲಿ ನೀ ನೆನೆ ಮನವೇ. ಶ್ರೀ ಹರಿನಾರಾಯಣ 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 ಎನು ಮನವೇ ಎನು ಮನವೇ ಎನು ಮನವೇ.